ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் பால் பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் கொடக்கல்லே மாவாட்டி பால் பணியாரம் செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் பச்சரிசி ரெண்டையும் தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கு பின்னாடி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து தண்ணி அரைக்கக்கூடாதுங்க, கெட்டியாக அரைச்சிக்கணும்.
கோயிலில் பண்ணி
வடைக்கு மாவு அரைச்சோம்னா எப்படி கெட்டியாக இருக்குமோ அதே மாதிரியே கெட்டியாக அரைச்சிக்கணும்.
என்னது?
அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு மாவு அரைச்சிக்கணும். ரெண்டுமே சரிக்கு சரிதாங்க இருக்கணும். உளுந்து ஒரு கப்புனா அரிசியும் ஒரு கப்பு தாங்க இருக்கணும். அதுவும் பச்சை அரிசி தான் போடணும். ரெண்டுமே கூடவே குறையவே போடக்கூடாதுங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ மாவுல கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவு எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக போட்டு எடுத்துக்கலாங்க.
இந்த மாவு தானே இது?
எண்ணெயை வந்து மிதமான சூட்டில் வச்சு போடணுங்க, கருகிடக்கூடாதுங்க. நல்லா வெந்ததும் லேசாக செவக்க விட்டு எடுத்துடணுங்க, ரொம்பவும் கருகக்கூடாது. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் பால் புளியணுங்க. தேங்காய் பால் ஏற்கனவே புளிஞ்சு வச்சுருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கு.
தேங்காய் பாலில் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
படுக்கிறதே நான் வந்து இப்படி ஒரு வித்தை கற்றுருக்காங்களேன்னு நான் ரோசிச்சு நிற்கிறதான். இதெல்லாம் நம்ம பண்ணுறது
இன்னைக்கு நான் ஜீனி தாங்க சேர்த்துருக்கேன். ஜீனி, ஏலக்காய் தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி கலர் மாறினோடனே எடுத்துடணுங்க. இதை எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு இது நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம தேங்காய் பாலை சேர்த்துடணுங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிடணுங்க. செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதுக்கு பேர் தாங்க பால் பணியாரம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. நான் இந்த பால் பணியாரத்தை செய்கிறதுக்குள்ளேயுமே கொஞ்சம் இருட்டிருச்சுங்க. நானே ஒரு அஞ்சரை மணி போல தாங்க வந்தேன்.
கையும் துவக்கம் புக்கு இருக்கு.
நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தேங்க.
அப்புறம் அங்கிட்டு திரும்பிட்டா திருப்பி புக்கமா இருக்கு.
வந்து மாவு அரைச்சி இதை செய்யறதுக்குமே கொஞ்சம் இருட்டிருச்சுங்க.
ம்.
என் பொண்ணுக்கு அதுக்குள்ளேயுமே வேணுமா. நல்லா மணக்க மணக்க தேங்காய் பால் வாசத்தோட பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. தனிச்சிக்கா சாப்பிட ரெடி ஆயிட்டாங்க. செட்டிநாடு பால் பணியாரத்தை நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தேடி வரும். அப்படியே அந்த பால் பணியாரத்து மேலே கொஞ்சமாக நட்ஸை தூவி அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. தனுஷிகா சாப்பிடுமா? எப்படி இருக்கு? அப்படியே இந்த பால் பணியாரத்தை செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ளேயுமே நல்லா இருட்டிடுச்சுங்க. காற்றும் கொஞ்சம் வேகமாக அடிக்குது. நான் கொடக்கல்லையே அரைச்சி இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதை பார்த்ததும் எனக்குமே ஆசை வந்துருச்சுங்க சாப்பிடணும் போல். நானுமே சாப்பிட போகிறேன். நல்லா இருட்டிடுச்சுங்க. என் முகம் கூட தெரியலைங்க, நல்லா இருட்டாயிருச்சு. நல்லா தேங்காய் பாலில் ஊறுறதுக்கு அதுக்கும் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.